பெருமாநல்லூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் விபத்துக்கு உள்ளான இரண்டு காரிலிருந்து மூட்டை மூட்டையாக 1026 கிலோ குட்கா பிடிபட்டது. காரில் வந்தவர்கள் தப்பியோட்டம். பெருமாநல்லூர் போலீசார் தீவிர விசாரணை. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அடுத்த பெருமாநல்லூர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட கோவை சேலம் செல்லும் 6 வழி தேசிய நெடுஞ்சாலையில் வலசபாளையம் என்கிற இடத்தில் இன்று அதிகாலை கர்நாடக பதிவெண் கொண்ட காரின் டயர் வெடித்து டிவைடரில் மோதியதில் கார் தாறுமாறாக ஓடி விபத்துக்கு உள்ளானது. விபத்துக்கு உள்ளான காரை பின்தொடர்ந்து வந்த பேருந்து அந்த காரின் மீது மோதியது. பேருந்துக்கு பின்னால் வந்து கொண்டிருந்த மற்றொரு டெல்லி பதிவெண் கொண்ட கார் ஒன்று பேருந்தின் மீது மோதி விபத்துக்கு உள்ளானது. அடுத்ததாக நடந்த இந்த விபத்தால் வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டதை தொடர்ந்து நெடுஞ்சாலையில் நடைபெற்ற விபத்து குறித்து போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. தகவலின் பெயரில் போலீசார் விபத்து நடந்த இடத்திற்கு விரைந்து வந்து பார்த்தபோது விபத்துக்கு உள்ளான இரண்டு கார்களில் வந்தவர்களும் தப்பி ஓடியது தெரியவந்தது. இதையடுத்து காரை திறந்து பார்த்த போலீசார் அதிர்ச்சியடைந்தனர். அங்கு விபத்துக்கு உள்ளான இரண்டு கார்களிலும் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா பாக்கெட்டுகள் மூட்டை மூட்டையாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. உடனடியாக விபத்துக்கு உள்ளான இரண்டு வாகனங்களையும் காவல் நிலையத்துக்கு கொண்டு வந்து வாகனங்களிலிருந்த குட்கா மூட்டைகளை இறக்கி அளவு எண்ணும் பணியில் ஈடுபட்டனர். இதையடுத்து 50க்கும் மேற்பட்ட மூட்டைகளில் பல்வேறு வகையான தமிழ்நாடு அரசால் தடை செய்யப்பட்ட 1026 கிலோ புகையிலை குட்கா பொருட்கள் கடத்தி வரப்பட்டது தெரியவந்தது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த பெருமாநல்லூர் போலீசார் தப்பியோடிய குற்றவாளிகளை தனிப்படை அமைத்து சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் தீவிரமாக தேடி வருகின்றனர். திருப்பூர் மாவட்ட பகுதியிலேயே அதிகமான புகையிலைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது மிகவும் பரபரப்பாக பார்க்கப்படுகிறது.